உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ மன அழுத்தம் மன அழுத்தம் எதுக்கு வருதுன்னா, இப்போ நம்மளை நாமே ஏற்படுத்திக்கிட்டு அந்த மன அழுத்தம், மன கஷ்டம் எல்லாமே. நம்ம வந்து எதிர்காலம், நிகழ்காலம், கடந்த காலம் எல்லாத்தையும் நினச்சி தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் நம்ம மனசில் போட்டால் தான் அந்த மன அழுத்தம் வரும். அது மட்டும் இல்லாத நம்ம அப்படி இருந்தால் இப்படி இருந்தால் இப்படி இருக்குமே, இப்படி இருந்தால் அப்படி இருக்கும், கல்யாணம் பண்ணால் நம்ம நல்லா இருப்போமே, இந்த வாழ்க்கை இப்படி போச்சே நம்ம பாட்டுன்னு புலம்புறது. அதே போல் நம்ம பிள்ளைங்கிட்ட அந்த கதையை சொல்கிறது. சொன்ன உடனே இது வந்து ஒரு ஐம்பது வயசுலேருந்து அறுபது வயசு உள்ள பெண்மணிங்களுக்கு தான் அதை சொல்கிறேன் நான். அவங்க என்ன செய்வாங்க, அவங்க பிள்ளைங்கள்கிட்ட சொல்லி சொல்ல பார்த்து அந்த உறவினருங்களை பற்றி சொல்ல பார்த்து அவங்க மனசில் வந்து ஒரு மாதிரியான அவங்கள பார்த்தோன்னே ஒரு அந்த உறவினரை பார்த்தோன்னே வக்கரமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அது போல் இருந்தால் ஒரு சில உறவுகள் வந்து நம்மளுக்கு இருக்க மாட்டாங்க. அது உறவுகள் இருந்தால் அப்படி தான் இருக்கும், நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். அதுக்காக அவங்க மனசில் வந்து தேவையில்லாத விதையை விதைக்காதீங்க. அதனால் இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு அறுபது வயசு கடந்துருப்பீங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடந்திருக்கலாம். இது வரலும் நீங்கள் கடவுளுக்கு நீங்கள் thanks சொல்கிறீங்களா? அது ஒரு தான் இல்லை. அதே போல் கணவனுக்கோ இல்லை பிள்ளைங்களுக்கு நீ ஏதாவது thanks சொல்லியிருப்பீங்களா? அதனால் thanks காடு அது போல் சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், நீங்களும் நல்லபடியாக இருப்பீங்க. நன்றி.